பெற்றோரால் கைவிடப்பட்ட பெண் குழந்தைகளில் வளரிளம் பெண்களை வளர்ப்பது சவாலான ஒன்று. இருந்தாலும் கல்வி, சுயதொழில் பயிற்றுவித்து ஆளாக்குவது மற்றொரு புறம் மகிழ்ச்சிதான் என்கின்றனர் காப்பகத்தினர். அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
பசுமை போர்த்திய பூங்கா வெளியில் தனியே ஆடும் ஊஞ்சலில் சிறு பெண்கள் அமர்ந்து சிரிப்புடன் கதைகள் பேசுவதை காணும்போது தங்களின் இளம் வயது நினைவுகள் மீண்டும் நிழலாடுவது தவிர்க்க இயலாது பெண்களுக்கு. துள்ளலுடன் வலம் வரும் இந்த பெண் குழந்தைகள் அனைவரும் பெற்றோரால் கைவிடப்பட்டவர்கள் என எண்ணும்போது கவலைகள் வந்தாலும் அவர்கள் இங்கே சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பதே மகிழ்வான செய்தி.
ஒவ்வொரு குழந்தையும் யூனிக் இல்லையா? ஸோ அந்த ஒவ்வொரு குழந்தையோட யூனிக்னஸை நம்ம கண்டுபிடிச்சி அவங்கள அதில் நம்ம ஒரு ஒரு பெஸ்ட்டாக நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். நிறைய குழந்தைங்க இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து நம்ம ஒரு இண்டிவிஜுவல் அட்டென்ஷன்ற ஒரு விஷயத்த நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ குழந்தைங்க சைடில் அந்த மாதிரி நம்ம பண்ணுறோம்.
ஒவ்வொரு வயதிலும் உள்ளவர்களுக்கான எண்ணங்கள், ஆசைகள், செயல்பாடுகள் மாற்றம் அடைவது இயற்கையானது என்றாலும் இது போன்ற சூழலில் பதின் வயதை அடையும் பெண் குழந்தைகளை வளர்க்கும் போது சவால்களை அதிகம் சந்திப்பதாக தெரிவிக்கின்றனர் காப்பகத்தின் கண்காணிப்பாளர்கள்.
சைக்காட்ரிக் பேஷண்ட்ஸ் வர எங்களுக்கு இங்கே இருக்காங்க. அவங்களோட ரெஸ்கியூ, ரெஸ்டோரேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு கவர்மெண்ட் கைட்லைன்ஸ் படி நாங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். நிறைய ஆக்டிவிட்டீஸ் எங்கள் குழந்தைங்களுக்காக நாங்கள் இங்கே பண்ணுறோம். இந்த சர்வீஸ் ரிலேட்டட் நிறைய ஃபேமிலீஸில் வந்து பெண்கள் வேலைக்கு போகணுன்னா இந்த ஃபீல்டில் யாருமே வரமாட்டாங்க. பட் சர்வீஸ் ரிலேட்டடாக நாங்கள் வந்திருக்கோம். வந்து இன்னும் குழந்தைங்களுக்கு நிறைய செய்யணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆர்வம் இருக்குது. இத் இத்தோடு நாங்கள் ஸ்டாப் பண்ண மாட்டோம். We'll extend our hands. Helping hands will be always helping to everyone in different sectors.
எத்தனை சவால்கள் வந்தாலும் குழந்தைகளை வளர்த்து அவர்களுக்கு கல்வி மட்டுமல்லாமல் சுயதொழில் பயிற்சி, திருமணமும் செய்து வைப்பதாக மகிழ்ச்சி தெரிவிக்கிறார் உதவும் கரங்கள் நிர்வாகி வித்யாகர்.
குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து வேலை கிடைச்சிருக்கு. ஒரு பதினஞ்சு பேருக்கு கல்யாணம் இருக்குது. அது என்ன கேட்குறீங்க, பதினஞ்சு பேருக்கு தலை தீபாவளி இந்த வருஷம். அது பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு போது போதுன்ட்டு இருந்தது. அதெல்லாமே நிறைய மனநிலை பாதிக்கப்பட்ட பேஷண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து அவங்களுடைய சொந்த வீடு கண்டுபிடிச்சி பீகார், ஒரிசா அந்த மாதிரி இடங்கள்ல, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, கேரளா எல்லா இடங்கள்லையும் ஒரு முந்நூறு பேஷண்ட் இந்த வருஷம் நம்ம இது பண்ணி அவங்கள ஒன்று சேர்த்திருக்கோம். அது எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் தீபாவளியாக மாறிச்சு.
தனித்து விடப்பட்டவர்களும் தன்னிச்சையாக செயல்பட முடியும் என்பதற்கு இந்த உலகில் பல முன்னோடி சான்றுகள் உள்ளன. பெண் குழந்தைகளை பேணி வளர்த்து புது வாழ்க்கைக்கு வித்திடும் இத்தகைய காப்பகங்கள் வரவேற்கக்கூடியவையே. எனினும் சுயநலத்திற்காக குழந்தைகள் தனித்து விடப்படும் நிலை இந்த உலகில் மாற வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. Deva, News seven Tamil, Chennai.